சிறந்த அறிவாளி இன்றைக்கு அந்த மைய மண்டபத்தில் இந்த கொலைக்கார பாவி இழிவாக பேசியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே நம்முடைய கதிரானந்த கூட பேசியிருக்கிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? லம்பாடி இனம் என்று ஒரு இனம் இருக்கிறது, அது கோவா மாநிலத்திலே இருக்கிறது, வட மாநிலத்திலே இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு உள்ள கல்வி இல்லை, படிப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, முன்னுரிமை இல்லை, போதிய சம்பளம் இல்லை. அதுக்காக நேற்று முந்தநாள் நீங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனுப்பியிருக்கிற அன்பிற்கினிய கதிரானந்த் அவர்கள் பேசியிருக்கிறார். இன்றைக்கு நேற்றுக்கல்ல இந்த மாதிரி உரிமையை நாம் பேசுவது. என்றைக்கும் தொடர்ந்து இது போன்ற பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தால் தான் தலைவர் தளபதி அவர்கள் காலையில் சொல்லி, அந்தந்த மாவட்டங்களுக்கு சொல்லி, மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த ஒன்றிய செயலாளர்கள் சொல்லி, இன்றைக்கு இந்த பகுதியிலே ஒன்றிய பெருந்தலைவரான மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சீதாராமன், பிடிஜிஎஸ் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் குடியாத்தம் அவர் வந்திருக்கார், முருகேசன் அவர்கள் வந்திருக்கார், பல நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். உங்களை எல்லாம் பெண்களை அழைத்து வந்து ஏதோ நாங்கள் பேச வேண்டும் இருக்கல, நீங்களாம் இந்த செய்தியை தெரிந்து இந்த அக்கிரமத்திற்கு அநியாயத்திற்கு நீங்கள் எல்லாம் பாடம் புகட்டுவீர்கள் என்பது வேறு. ஆனால் இந்த உண்மைகளெல்லாம் தெரிந்தால்தான் எங்கு ஒரு பிற்படுத்தப்பட்டவர் இல்லை ஒரு ஏழை நசுக்கப்படுகிறானோ அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் இன்னைக்கு உடைய கதிரானந்த் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எங்கேயோ இருக்கிற கோவா விடுதலைக்காக போராடிய உடைய மைக்கேல் ரானடே வந்து விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி அண்ணா அவர்கள் அமெரிக்கா செல்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று போப் அவர்கள் கேட்கிறார்கள். எனக்கு ஒன்று வேணாம், அன்பிற்கினிய அன்பிற்கினிய மைக்கேல் ரானடே விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். மைக்கேல் ரானடே விடுதலையாகி வருகிறார். பார்த்தா அண்ணா இல்லை. வருகிற போது அவர் இறந்து கிடக்கிறார். இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், எங்க ஒரு சிறுபான்மையாக இருந்தாலும் எவ யார் ஒரு போராளியாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்மெல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி, ஒழிக அமித்ஷா, ஒழிக கொலைக்கார பாவி அமித்ஷா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் அருமையண்ணன் ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் சீதா
சொல்லி அதை நாம் அதை விட கடவுள் பெயரை சொன்னால் நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று பேசுகிற அந்த அமித்ஷாவை ஒழிய வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும். அவரை எதிர்த்து தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் எல்லாம் உறுதுணையாக இருந்து பெரும் ஆர்ப்பாட்ட கண்டனத்தை தெரிவிப்போம் என்று சொல்லி, ஒழிக அமித்ஷா, ஒழிக பாரதிய ஜனதா, ஒழிக அமித்ஷா என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுக்குழு பொதுக்குழு
பொதுக்குழு உறுப்பினர் தயாளமுத்து அவர்கள் உரையாற்றுவார்.
சமுதாய விடிவெளியா ஜனநாயகத்தை காப்பிட்ட
கட் பண்ணுவா போனா.
இந்திய சரட்டு அரசியலமைப்பின் சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை சிறுபான்மையினர் நலனா நாளாகிய நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்திய பாரதிய ஜனதா கட்சியின் சேர்ந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகம் கேவி குப்பம் ஒன்றியத்தின் ஒருங்கிணைந்த கேவி குப்பம் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பாக நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் சேர்மன் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்புக்குரிய அண்ணன் சீதாராமன் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் முருகேசன் அவர்களே, குடியாத்தம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பிரதீஷ் அவர்களே, அண்ணன் கோபி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒருங்கிணைந்த கழகத்தினுடைய அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, கழகத்தினுடைய அனைத்து நிலைகளில் உள்ள கழக தோழர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி இந்த நாட்டில் வரக்கூடாது என்ற நிலைப்பாட்டோடு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து அதன் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது இடங்களையும் தமிழகத்தில் வெற்றி பெற்ற தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் நேரும், அரசியலமைப்பு.